தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 13, இறைவசனங்கள் 47 முதல் 53 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பர். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு அவர், ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளர் போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார். இவ்வுவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 17ஆம் வாரம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மீண்டும் நம்ம உவமை சொல்கிறார். அது என்ன உவமை? விண்ணரசுக்கான ஒரு உவமை சொல்கிறாரு. ஓகேங்களா? அதுவும் அவர் பல உவமைகள் சொல்லிட்டு இருந்தார். பட் அங்கே இருந்த மேக்ஸிமம் நிறையா மக்கள் வந்து மீன் பிடிக்கிற தொழில் இருந்தனால அதை வச்சே ஒரு உவமை சொல்கிறார். அப்போ அவங்களுக்கு இன்னும் புரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் அதை வச்சே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? விண்ணரசு வந்து வலைக்கு, மீன் பிடிக்கிற வலைக்கு ஒப்பாகும். அந்த வலை போடும்போது எல்லா வகையான மீனுமே மாட்டும். நம்மளே நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். இல்லைன்னா சில பேர் அனுபவிச்சிருந்தாலும் அனுபவிச்சிருப்பீங்க. வலை போடுறோம், அதில் நிறையா மீன் மாட்டும். சில டைமு தவளை வரும், கடலாக இருந்தால் அதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி சிப்பிகள்லாம் மாட்டும், சின்ன சின்ன மீன் குஞ்சுகள் வந்துடும். ஓகேங்களா? கடல் ஆமை கூட மாட்ட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சில சில பிளாஸ்டிக்லாம் கூட வரும், தேவையில்லாதெல்லாம் வரும். அதெல்லாம் வந்த பிற்பாடு என்ன பண்ணுவாங்க, வலை நிரம்பி படகு ஃபுல்லானா என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துகிட்டு கடற்கரையில் போய் போட்டு நல்லதெல்லாம் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்குவாங்க. கெட்டதெல்லாம் அங்கேயே எங்கேயா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் விண்ணரசு, கடவுளுடைய அரசு வரும்போது என்ன நடக்குமா, நல்லவங்க கெட்டவங்க தனியாக பிரித்து கெட்டவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்களாம் பாருங்கள். கேட்டால் நமக்கு பயங்கரமாக இருக்கும். தீச்சூளையில் தள்ளுவர். அதோட நிறுத்தல, அவங்க அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அங்கேயே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். சரி, அழுகை இருக்குன்னு சொன்னால் ஓகே, அங்கலாய்ப்பும் இருக்கும்ட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு அழுகை ஓலமோடு இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். அப்போ இங்கே எந்த அளவுக்கு வேதனை கொடுத்துருந்தா அந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். சரிங்களா?
ஸோ விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது, மனம் மாறுங்கள். சரிங்களா? எல்லாரும் ஒழுங்காக மனம் மாறினா மட்டும்தான் நம்ம தீ நெருப்பில் போய் விழுவாமல் எங்கே போக முடியும்? அழகாக இயேசு இருக்கக்கூடிய இடத்துல போய் சேர முடியும். மிஸ் பண்ணிட்டோம், போய் தீச்சட்டியில் எரிஞ்சிட்டு இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? அந்த டைமில் இருக்கிற வேதனை வந்து தாங்க முடியாதாம். நீங்கள் நினைக்கலாம், அட போப்பா அங்கே தானே அப்படி தானே. ஆனால் இவங்க பாருங்கள், அப்போ அங்கே எந்த அளவுக்கு வேதனை இருந்தால் செத்த பின்னாடியே அங்கே போய் அழுகுறாங்கன்னு நினச்சி பாருங்கள். அங்கலாய்ப்போடு இருக்கிறாங்கன்னு நினச்சி பாருங்கள். அப்போ அந்த நரகங்கிறது எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. நரகம் செத்த பின்னாடி தானே பார்த்துக்கலாண்டான்னு நினைக்காதீங்க. ஏன்னா செத்த பின்னாடி இருக்கிற வெறும் ஆன்மாவுக்கே அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா அது எப்படிப்பட்ட நரகமாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அதெல்லாம் நினச்சி பார்த்து ஒழுங்காக சாவறதுக்குள்ளே, பட்டு சாவு எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? பட் நம்ம மேக்ஸிமம் நம்புவோம். ஸோ இன்று முதலாவது, இந்த நொடி முதலாவது நல்லவனாக மாற ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பண்ண எல்லா தப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி, உடனே திருந்தினீங்கன்னா உங்களுக்கே போர் அடிச்சு போயிடும். ஸோ மெது மெதுவாக திருந்தி நல்லவங்களாக மாறி நம்ம விண்ணரசுக்கு ஏற்ற ஆளாக மாறணும். ஓகேங்களா? இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம பண்ணாம விட்டோம்னா நமக்கு இன்னும் கொடூரமான வியாதி தண்டனை இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லோரும் மோட்சத்துக்கு தான் போகணும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.